என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் வாசல்களை திறக்கிறவர். ஒரு வாசலை திறக்கும் பொழுது நாம் எப்படி திறப்போம்? திறவுகோலை போட்டு வாசலை திறப்போம். இல்லை என்றால் ரிமோட் கண்ட்ரோலிலே திறப்போம். சென்சார் இருந்தால் முன்னே போய் நின்றாலே வாசல் திறக்கும். இப்படித்தானே பொதுவாக வாசலை திறப்பது வழக்கம். ஆண்டவர் வல்லமையுடையவர். இந்த எந்த உதவியுமே இல்லாமல் அவர் வாசலை திறக்கிறவர். ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனம். சிறைச்சாலை மிகுந்த பத்திரமாய் பூட்டப்பட்டிருக்கவும் காவற்காரர் வெளியே கதவுகளுக்கு முன் நிற்கவும் கண்டோம். திறந்த பொழுதோ உள்ளே ஒருவரையும் காணோம் என்று அறிவித்தார்கள். இது எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. ஆண்டவருடைய அப்போஸ்தலர்களை உள்ளே பிடித்து சிறைச்சாலையிலே வைக்கிறார்கள். அந்த சிறைச்சாலையில் சும்மாவா இருந்திருப்பார்கள்? அவர்கள் எல்லாரும் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். எல்லாரும் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். தேவதூதன் உள்ளே வருகிறார், அவர்களை வெளியே அனுப்புகிறார், விடுதலை செய்கிறார். அவர் வழக்கமாய் கதவை திறந்துதான் அவர்களை வெளியே அனுப்பியிருக்க வேண்டும். இங்கே என்ன நடக்கிறது? அவர்கள் வெளியே போன பிறகு அந்த சிறைச்சாலையை போய் பார்க்கிறார்கள். சிறைச்சாலை மிகுந்த பத்திரமாய் பூட்டப்பட்டிருக்கவும் காவற்காரர் வெளியே கதவுகளுக்கு முன் நிற்கவும் கண்டோம். திறந்த பொழுதோ உள்ளே ஒருவரையும் காணோம் என்று அறிவித்தார்கள். இதுதான் supernatural power of God. உங்க வாழ்க்கையில இயற்கையாய் நடப்பது போல சில காரியங்கள் நடக்காது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே கர்த்தர் கிரியை செய்வார். வாசலும் பூட்டப்பட்டிருக்கிறது, காவற்காருடைய கண்களும் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் தன் ஜனத்தை தேவன் விடுதலை செய்கிறார். இந்த வார்த்தையை உங்களுக்கு நான் பிரசங்கிக்கிற நேரத்துல சொல்றேன், God is going to do a supernatural miracle in your life. உங்க வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வார். இந்த நாட்களில் சில அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார். அது எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். கதவு பூட்டப்பட்டிருக்கும், கண்களும் பூட்டப்பட்டிருக்கும். கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். அற்புதத்தை எதிர்பார்ப்பீர்கள் என்றால் இந்த வசனத்தை விசுவாசியுங்கள், தேவன் உங்களுக்கும் செய்வார். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் பூட்டப்பட்ட கதவுக்குள் ஆண்டவரே சிக்கி கிடந்த பொழுது கதவை திறக்காமலேயே அவர்களை வெளியே கொண்டு வந்தீரே, இதுதான்ப்பா உங்க அற்புதம். காவற்காருடைய கண்களை மறைத்து அவர்களை வெளியே கொண்டு வந்தீங்களே, இதுதான்ப்பா உங்க அற்புதம். இதை போன்ற அற்புதத்தை என் அன்பின் ஆண்டவர் நீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணுகிறேன். உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு அற்புதத்தை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன். ஆண்டவரே, அற்புதங்களின் ஆண்டவர், அற்புதத்தை செய்யுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மீட்பெரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே கதவு பூட்டப்பட்டிருந்தாலும் அற்புதங்களை செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறார். அந்த தேவனை நம்புங்கள், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.